பார்ப்பதாக எனக்கு வந்த வருத்தத்தை வருத்தம் வருத்தமடைகிறேன். என் மகளுக்கு நீதி கிடைக்கும் வரை என் போராட்டம் விடமாட்டேன், கைவிட மாட்டேன். என் மகளுக்கு நீதி கிடைத்து அவளுக்கு உச்சபட்ச தண்டனை, தூக்கு தண்டனை கிடைக்க அனைத்து நல்ல உள்ளங்களும் இதற்கு உதவி செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வளோ நாள் போராட்டத்துக்கு அப்புறம் என் பொண்ணுக்கு உண்டான ஒரு நியாயம் கிடைச்ச மாதிரி ஒரு இது இருக்குது. ஆனாலும் இதே தாமதம். இனிமேல் எந்த தாய்க்குமோ எந்த குழந்தைக்குமே இந்த ஒரு சூழல் வரக்கூடாது. ஏன்னா பிள்ளையை இழந்தவங்களுக்கு இருக்கிறது சா வரைக்கும் தீராது. அதனால வந்து தயவு செஞ்சு சீக்கிரமாக அவங்களுக்கு உண்டான உச்சபட்ச தண்டனை கொடுங்க. இப்படி காலதாமதப்படுத்தாதீங்க. இன்னைக்கு இவ்வளோ லேட் ஆகிட்டா அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க. இருந்தாலும் இன்னும் சீக்கிரமாக அதுக்கு உண்டான தண்டனையை துரிதப்படுத்து.